அதாவது இப்போ நான் வந்து என்ன சொல்கிறது, இப்படி தாங்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு நம்ம இந்தியா கொடுத்த நெத்தி அடி பதிலுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதிபர் ட்ரம்ப்பை பத்தி நமக்கே தெரியும். எப்ப பார்த்தாலும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குது, கச்சா எண்ணெய் வாங்குதுன்னு சொல்லிட்டு இதை பத்தி எவ்வளவோ புலம்பிட்டாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியா சரியான பதிலடி வந்து கொடுத்தோம். நாங்களாவது ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் தான் வாங்குறோம், நீங்க என்ன வாங்குறீங்க? ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்குறீங்க, பெலாடியம் வாங்குறீங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு எங்களை சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தோங்க. இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தை பத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து உங்க மேல இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்குறீங்க, ஃபெர்டிலைசர்ஸ் வாங்குறீங்கன்னு சொல்லியிருக்காங்க, இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றதுன்னு தெரியாம என்ன யோசிச்சு சொல்லியிருக்காரு அப்படின்னா, I don't know about that, we have to check it அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே ட்ரம்ப்பை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்லா மழுப்புறீங்களே பாஸு, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குற விவரம்லாம் உங்களுக்கு தெரியுது, மற்ற நாடு ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறாங்கலாம் உங்களுக்கு தெரியுது, இதே உங்களோட சொந்த நாடு ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்குறது தெரியலையா? நல்லா மழுப்புறீங்களே, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்குவீங்க, உங்களோட எக்கனாமிக் செக்யூரிட்டியை நீங்க கரெக்டா பார்த்துக்கிங்க, இதே மற்ற நாடு மட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து எதுவுமே வாங்கக்கூடாது, என்னங்க உங்களுக்கு நியாயம்? இதெல்லாம் உங்களுக்கே அநியாயமா தெரியல? இப்படி தாங்க ட்ரம்ப்பை பார்த்து எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயோ நீங்களே ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்குறீங்களா, அப்ப நீங்க முத வேலையா என்ன பண்ணணும், உங்க மேல நீங்களே தானே டேரிஃப் போட்டுக்கணும். நீங்க தானே சொல்லுவீங்க அமெரிக்கா ஃபர்ஸ்ட், அமெரிக்காவுக்கு எதிராக எந்த நாடு செயல்பட்டாலும் அவங்கள நாங்க சும்மா விட மாட்டோம், ரஷ்யா கூட ட்ரேடு வச்சாங்க அப்படின்னா அவங்க மேல நாங்க நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் கூட டேரிஃப் விதிப்போம்னு சொன்னீங்களே, அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட மூஞ்சிய நீங்க முத கண்ணாடியில பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க கரெக்டா இருக்கணும். நீங்களே ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் ஃபெர்டிலைசர்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்குறீங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், உங்க நாடு மேல நீங்களே வந்து டேரிஃப் வச்சுக்கணும். நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்கினதும் ஃபெர்டிலைசர்ஸ் வாங்கினதும் எனக்கே தெரியாது, இப்போ இந்தியா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிய வந்திருக்கு, அதனால நானே நாடு மேல டேரிஃப் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே உங்க நாடு மேல டேரிஃப் போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து அதை கரெக்டா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு மற்ற நாடுகளை எதிர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பாலிசின்னு சொல்ல முடியாது, இதை வந்து ஓர வஞ்சனம் அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். அதனால ஃபர்ஸ்ட் உங்க மேல நீங்களே டேரிஃப் போட்டுக்கோங்க அப்படின்னு பல பேர் வந்து இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல நம்ம இந்தியா இவ்வளோ பெரிய போல்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள தாங்க வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா இவ்வளவு நாளா நம்ம அமெரிக்காவை பொத்தாம் பொதுவாக தான் எதிர்த்துட்டு இருந்தோம். நீங்க மட்டும் எல்லாம் பண்றீங்க, எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் யார்கிட்ட வேணா எல்லாமே வாங்குவோம்னு சொல்லி நம்ம பொத்தாம் பொதுவாக தான் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா நம்ம சைலண்டா இருந்த நம்மளை தேவையில்லாம அமெரிக்கா சீண்டிக்கிட்டே இருந்தாங்க. இதை பாருங்க, நீங்க ரஷ்யா கூட அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை சும்மா இருந்த நம்மளை சீண்டி விட்டு இப்போ வந்து இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால இனிமேலாவது அமெரிக்கா தான் உண்டு தன்னோட வேலை உண்டு இருந்துட்டா பரவாயில்ல. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப இந்தியாவை சீண்டிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி அவங்களுக்கு தான் இது வினையா வந்து அமையும். அதனால இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு இந்தியா கிட்ட அமெரிக்கா கரெக்டாக நடந்துக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.